Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கான டெஸ்ட்டு பதினேழு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பதினாறு தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. பதினாறுமே M H C அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அது இல்லாமல் மற்ற டெஸ்ட் பேட்சோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். விருப்பம் உள்ளவங்க அதை செக் பண்ணி அந்த டெஸ்ட் பேட்சோட டீட்டெயில்ஸை பார்த்துக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இது பதினேழாவது தேர்வு. இதுக்கான போர்ஷன் தமிழ் ஒன்பதாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஐந்து மற்றும் ஆறாம் இயல்கள். முதல் கேள்வி, இடைக்காலத்தில் உயர்ந்திருந்த பெண் கல்வி சங்க காலத்தில் ஒடுங்கி போனது. இந்த கூற்று சரியா தவறா? இந்த டெஸ்ட் எப்படி அட்டன் பண்ணணும்னா, நான் கொஸ்டின் சொல்லும்போது நீங்கள் பக்கத்தில் நோட்டு வச்சுட்டு பெனில் ஆன்சர் எழுதிடணும். நான் ஆன்சர் சொன்னதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு மார்க் போட்டு டிக் போட்டுறணும். மொத்தமாக எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த விதமாக தான் இந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணணும். ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் தவறு. ஏன் அப்படின்னா இங்கே மாற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சங்க காலத்தில் உயர்ந்திருந்த அந்த பெண் கல்வி இடைக்காலத்தில் ஒடுங்கி போனதுன்னு வரணும். டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் பிறந்த ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் தான் வந்து டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் பிறந்திருப்பாங்க. அதுக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எண்பத்தி மூணில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பிறந்திருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டில் பொறுத்த வரைக்கும் பாரதியார் பிறந்திருப்பார். மற்றும் ஹண்டர் கமிட்டி அப்படின்றது வந்து நமக்கு வந்திருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அதை ஒன் டைம் என்ன பண்ணிக்கோங்க, ரீகால் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் எந்த நூலகம் திறக்கப்பட்டது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பெண்மை அறிவு இந்த வாக்கியத்தால் அறியப்படுபவர் யார்? அதாவது ஒவ்வொருத்தருக்கு துணிவு, புரட்சி இந்த மாதிரி பெயர்கள்லாம் கொடுப்பாங்க. அதில் அறிவு அப்படின்ற அந்த வாக்கியத்தால் அறியப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சாவித்ரிபாய் பூலே, பெண் கல்வியை கொடுத்தவர். ஓகேங்களா? ஸோ கல்வி அப்படின்றத அறிவுன்னு சொல்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நவிழல் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் சொல்லல். நவிழல்னா சொல்லல்னு அர்த்தம். குடும்ப விளக்கு எத்தனை பகுதிகளாக பகுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஐந்து பகுப்புகளாக பகுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ குடும்ப விளக்கு யாருடைய நூல் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். எந்த ஊரின் தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர் காரியாசான்? ஆன்சர் வந்து மதுரை. மதுரை தமிழாச ஆசிரியர் மாக்காயனாரோட மாணாக்கர் தான் யாருன்னு பார்த்தோன்னா காரியாசான். காரியாசான் என்பவர் எந்த நூலினுடைய ஆசிரியர்ன்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடன அரசு, அதாவது சாரி இங்கே வந்து தவறாக கொடுத்துருக்காங்க, நடுவண் அரசு அப்படின்னு வரணும். ஓகேங்களா? ஸோ நடுவண் அரசு அண்ணா நினைவாக அவர் உருவம் பொறிக்கப்பட்ட எத்தனை ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது? ஆன்சர் ஐந்து ரூபாய் நாணயத்தை தான் வந்து வெளியிட்டிருக்கும். அடுத்த கேள்வி பார்க்கலாம். இன்ப ஒளி என்னும் நூல் இது யாருடைய படைப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் அறிஞர் அண்ணா. உலகில் வந்து புத்தகங்கள் சாகா வரம் பெற்றது அப்படின்னு சொல்லி சொன்னவர் கதை அவர்கள்.
கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது எது? ஆன்சர் ஆம். காரணம் என்னென்னா மற்றது எல்லாமே சொல்லுறுப்புகள். இது வந்து தத்தம் பொருளை உணர்த்தக்கூடிய ஒரு இடைச்சொல் தான் வந்து ஆம். மற்றதெல்லாம் சொல்லுறுப்பு. மூலம், கொண்டு, இருந்து இதெல்லாம் சொல்லுறுப்புகள். கூற்றை ஆராய்க. ஆ என்பது எதிர்மறை இடைநிலை. வீட்டிற்கோர் புத்தகசாலை என்பது அண்ணாவின் மேடை பேச்சு. இதில் எந்த கூற்று சரி? ஆன்சர் இரண்டும் சரி. ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, இது யாருடைய அடிகள்? ஆன்சர் பாரதியாருடைய அடிகள். கருப்பு மலர்கள் என்னும் நூலின் ஆசிரியர்? ஆன்சர் காமராசன். நா காமராசர் அப்படின்னு சொல்லி சொல்வோம். நெக்ஸ்ட் கொஷின். இது இவங்க வந்து தண்ணீர் தண்ணீர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா தண்ணீர், நிறைய இது இந்த நூல்கள்லாம் இருக்கும்ல தண்ணீர்னு, அந்த ரிலேட்டட் வரவங்க தான் வந்து கோமல் சுவாமிநாதனும் வைரமுத்துவும். எர்னஸ்ட் ஹெமிங்வே அப்படின்றவங்க எந்த நூலோடது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஸோ எந்த நூலுடையது அப்படின்றது ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கல்வியில் நாடகம் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பிரளயன். மலாலா என்பவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் நோபல் பரிசு பெற்ற பெண்மணி. திவாகர நிகண்டு சிற்பத் தொழிலுக்கு உறுப்பு என எத்தனை உறுப்புகளை வந்து கூறுகிறது? அதாவது இதே நியூஸ் வந்து மணிமேகலையிலும் இருக்குன்ற மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதை தான் கேட்டிருக்கோம். ஆன்சர் பத்தே சிற்பத் தொழிலுக்குரியன அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் லைனில் சொல்லியிருப்பாங்க. அந்த லைன் மென்ஷன் பண்ணி இந்த வரிகள் இந்த கொஷின் வந்து கேட்டிருக்கோம். பதினைந்தாவது கேள்வி. சோழர்கால இறுதியில் எந்த கோவிலின் நூல் அமைக்கப்பட்ட, சாரி இங்கே வந்து தவறாக இருக்குது, கோவிலினுள் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? ஸோ அது தவறாக இருக்குது, அதை எழுதுறேன் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? கோவிலினுள்னு வரணும். கோவிலினுள் அமைக்கப்பட்ட சிற்பங்களில் முக பாவனைகள் வெளிப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது சோழர்கால இறுதியில் கட்டப்பட்ட கோவில் எது, அதில் முகபாவனைகள் எந்த கோயிலில் இருக்குது, இதுதான் கேள்வி. ஆன்சர் திருவரங்க கோவில். கூற்றை ஆராய்க. மதுரைக்கு அண்மையில் சமணர்களின் படுக்கைகள் செதுக்கப்பட்ட இடங்களில் சமண சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. யோகக்கலை கூறுகளும் தமிழக சிற்பக்கலையில் இடம்பெற்றுள்ளது. ஆன்சர் இரண்டும் சரி. உலை என்பதன் பொருள் என்ன? இது வந்து ஒரு வகை மானை தான் நம்ம உலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நார்மலாக உழைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அதுவும் வந்து உலை அப்படின்ற பொருளில் தான் வரும். ராவண காவியம் எத்தனை பாடல்களை கொண்டது? ஆன்சர் மூவாயிரத்தி நூறு. ராவண காவியம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? உங்களுக்கான கேள்வி. ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. முத்துடை தாமம் என்பதன் இலக்கண குறிப்பு காண்க.
ஆன்சர் இரண்டாம் வேற்றுமை தொகை. முத்தை உடைய தாமம், முத்தை ஐன்றது மறைந்து வந்திருக்கு. ட்ரெஷரி என்பதன் தமிழ்ச்சொல் காண்க. ஆன்சர் கருவூலம். அடுத்த கேள்வி, முதல் ஆசிரியர் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சிங்கிஸ் ஐஸ் மாதவ். ஃபஸ்ட் ஆசிரியர் எப்பயுமே சிங் பண்ணிக்கிட்டே சொல்லி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம சின்ன பிள்ளைங்களில் தான் படிச்சிருப்போம், அப்புறம் ரைம்ஸ் தானே சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும், சிங் அப்படின்ற மாதிரி. உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் எங்கு உள்ளது? இங்கே தவறாக இருக்குது, எங்கு உள்ளதுன்னு வந்திருக்கக்கூடாது, எந்த நூலகம்னு இருக்கணும், அதை செக் பண்ணிக்கோங்க. ஆன்சர் கன்னிமாரா நூலகம் சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. அடுத்த கேள்வி, மாஷான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று கூறியவர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. அரங்கநாதர் என்பவர் நூலக விதிகளை வகுத்தவர். ஐந்து நூலக விதிகள் வந்து சொல்லியிருப்பார் நூலகத்துக்காக. மூவாது என்பதன் பொருளை காண்க. ஆன்சர் முதுமை அடையாது. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்ற அடிகள் யாருடையது? ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுடையது. ஸோ வந்து இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் இருபத்தஞ்சு மார்க்குக்கு எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த டெஸ்ட் பேட்ச் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக ஸ்டார்டிங்லேருந்து ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நான் இவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கேன், நீ எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கேன்னு சொல்லி கேளுங்க. ஓகேங்களா? Thank you.